Tamil Vivasayi சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நாம் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்குது வள்ளியூர் ஆட்டுச்சந்தை. வள்ளியூர் ஆட்டுச்சந்தை வெள்ளிக்கிழமை காலை 4 மணிக்கு தொடங்கி 11 மணிக்கு முடிவடையும். இந்த வள்ளியூர் ஆட்டுச்சந்தை திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்குது. அதாவது கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்டுக்கு இப்போ கொஞ்சம் பக்கத்தில் இருக்குது. இருக்கிற இடம் திருநெல்வேலி, ஆனால் கன்னியாகுமரி பார்டர் கன்னியாகுமரிக்கும் இதுக்கும் பக்கத்தில் தான் இருக்குது. கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டோட அருகில் இருக்குது. இன்றைக்கி நிறைய கன்னியாகுமரி வியாபாரிகள், கேரளா வியாபாரிகள் எல்லாம் நிறைய வந்திருந்தாங்க. நல்ல வியாபாரம் இருந்துச்சு. கொஞ்சம் விலைலாம் குறைவாக தான் இருந்துச்சு. ஓரளவுக்கு மீடியமாக இருந்துச்சு. 8 மணிக்கு பிறகு நல்லா விலை குறைஞ்சிருந்து. இப்போ ஆடு ஏதாவது பிடிக்கணும்னா இப்போ பிடிக்கலாம். என்ன நல்ல சீசன், ஆடு பிடிக்கிற நல்ல சீசன், நல்ல கிளைமேட்டு, ஆடு பிடிக்கலாம். வாங்க சந்தைக்குள்ளே போய் சந்தையோட நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க.
எவ்வளோன்னு வாங்குனீங்க அண்ணாச்சி?
6 ரூபா 6 ரூபா.
6000 ரூபாண்ணே. பெட்டா தானே?
வழக்கு
வயசு பல்லு எத்தனை பல்லு?
பல்லு எத்தனை பல்லு? பல்லு
3 வருஷம் தாண்டி இருக்கும்ண்ணே.
3 வருஷம் தான். காலேஜ்
வேலியாடு. எந்த ஊர்ல இருந்து வரீங்க அண்ணாச்சி?
போட்டோ வரியா பேப்பர்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
மயிலாப்பூர். மயிலாப்பூர்.
மயிலாப்பூர். அண்ணாச்சி நீங்க?
மயிலாப்பூர். மயிலாப்பூர்.
மயிலாப்பூர் தானே அண்ணாச்சி நீங்க?
நம்ம துளுக்கிற குட்டி
சரி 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 சரி. இது வீட்டுக்கு வழக்கை கொண்டு போறீங்களா?
இது வழக்கு.
ஆ, எவ்வளோ சொன்னீங்க ரேட்டு?
தூ போடுங்க, தூ போடுங்க. 6000.
6000.
தூக்கலையான எனக்கு தூக்க முடியல.
சரி, தூக்க முடியலண்ணே.
தூக்க முடியா? ரெண்டு பேரும் சேர்ந்து விடு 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 விடுங்க.
தூக்க. அவ்வளோதான், வழக்கை கொண்டு போறாங்க.
ஆமா,
6000 ரூபா முடிஞ்சிட்டு. நல்ல குட்டி. 6000 ரூபான்னா பரவாயில்ல தான்,
நியாயமான ரேட்டு.
நியாயமான ரேட்டு.
கட்டு கட்டு.
இடையில கொஞ்சம் விலை கூட இருந்து இப்போ நல்லா குறைஞ்சிருக்கு விலை.
ஆமா ஆமா ஆமா.
எவ்வளோன்னு வாங்குனீங்க தாத்தா?
ஆ 9200.
எவ்வளோன்னு வாங்குனீங்க? 9200. ஒரு தாயாடு 2 குட்டி. தாத்தா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
ஆ காக்கரை.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க? எந்த ஊரு தம்பி?
காக்கரை. அவன் காக்கரை ஆ கொடுத்தாச்சா?
கடை தானா? சரி சரி.
வாங்கிட்டு போறேன்.
9200 வாங்கிட்டு போறாங்க. குட்டி தாத்தா ரெண்டுமே கிடாவா பெட்டையா?
ரெண்டு என்ன குடிக்கல?
தெரியல.
வேற பார்ப்போம் தம்பி.
பொட்டை
இது பெட்டை,
கிடா.
இது கிடா. ஒரு கிடா ஒரு பெட்டானா? 1.5 மாச குட்டியா இருக்கும்.
ஆ ஆமா ஆமா.
1.5 மாச குட்டி, நல்ல கருத்து குட்டி. 9200. ஒரு தாயாடு 2 குட்டி, 9200. பரவாயில்ல, தாத்தாக்கு லாபம் தான். 3 குட்டி, 1 2. இது கிடாவா குட்டியா? கிடா. 3 கிடா 10,500ண்ணா. 10,800. ஆந்திரா ஆடுகள் 10,000லேருந்து 15,000 வரை விலை போயிட்டு இருக்கு.
ஒரு ஆடோட விலை 10. அந்த கறியோட வெயிட்டை பொறுத்து இதை பொறுத்து வித்துட்டு இருக்காங்க. 10,000லேருந்து 15,000 வரை விலை போயிட்டுருக்கு. தாத்தா எவ்வளோ தாத்தா? 1 2 3 4 4 குட்டி எவ்வளோ வருது ரேட்டு?
4 குட்டியுமா ஜோடி 7.5 வச்சுட்டாங்க.
ஆ, ஜோடி 7.5. எல்லாம் கிடா தானா?
கிடா இருக்கு, பொட்டை இருக்கு.
கிடா இருக்கு பட்டேண்ணா.
கிடா பொட்டை என்ன பொட்டை தரும், கிடா இருக்கு.
ஜோடி 7 ரூபா சொல்லுங்கண்ணா.
மாதிரி சூப்பர் மாதிரி ஆறாம் விளையாட்டு மாதிரி, ஆறாம் விளையாட்டில் உள்ள மாதிரி.
ஆ, ஓ 6 மணி மாதிரியா? அண்ணா எப்படி அண்ணா ரேட்டு?
ஏன்னா இது மொத்தம் 7 எடுக்காங்க.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
இது 7.5 சொன்ன 3
3 குட்டி சேர்த்து 7 ரூபாண்ணா. பெட்டையா கிடாவா?
விட்டு 2 பொட்டை விட்டு.
ஒரு கிடா 2 பொட்டை, 3 சேர்த்து 7,000 ரூபாய். 7 ரூபா சொல்லுதாங்க, 6 ரூபானா கொடுத்துருவாங்களாம். சரிங்களா? ஒரு குட்டி 1500 சொல்லுதாங்க, 1500னா கொடுத்துருவாங்களாம். இப்போ பெட்டையா கிடா என்னாச்சு?
கிடா எனக்கு
கிடாய் கிடாய்ண்ணா. எவ்வளோ ஒரு மாதம் குட்டியா இருக்குமா?
இது 1.5 மாதம் ஊட்டி இருக்கும்.
1.5 மாதம் இருக்கும்ண்ணா. மூணுமே கிடா குட்டி தான். 1500 ரூபா சொல்லுதாங்க, 1500 ரூபா கொடுத்துருவாங்க. 1.5 மாதம் குட்டி. 2 குட்டி சேர்த்து 9500 ரூபா. என்ன குட்டி என்னாச்சு?
இது சும்மா நாட்டுக்கு
நாட்டு குட்டி தானா? சரி, எந்த ஊர்லேருந்து வரீங்க?
பக்கத்து ஊர் தான்.
பக்கத்து ஊர் தானா? எந்த ஊர்?
நல்லா இருக்கும்.
நல்லா. சரி சரி. இது என்ன குட்டி அண்ணா? பெட்டையா கிடாவா?
கடா கடா.
ரெண்டுமே கிடா குட்டிண்ணா. 9500. புரியுங்க.
சமாதானபுரம்.
சமாதானபுரம்ண்ணா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏற்கனவே ஆடு எதுவும் வளர்க்கீங்களா?
இருக்கு இருக்கு.
இருக்குங்களா? எத்தனை வச்சிருக்கீங்க?
20 உருப்படி இருக்கு.
20 உருப்படி இருக்குண்ணா. சரி சரி, அதோட சேர்த்து வளர்க்குறதுக்கு ரெண்டுமே நல்ல குட்டி தான். அதெல்லாம் நல்லா நீட்டாக போக்கு. நீளம் கூட கூட உங்களுக்கு ஹைட் வரும், ஹைட் வரும், வெயிட் வரும்.
ஹைட்டு வரும், வெயிட் வரும்.
நல்ல குட்டியாக தான் வாங்கியிருக்கீங்க. இந்த ஆடு எவ்வளோ? 15ஆ?
உங்களுக்கு வேணும்னாலும் கம்மியாக இருந்தாலும்.
குறைச்சி தரலாம்.
ஆமாம்
15 ரூபா சொல்லுதாங்க.
ஆமாம்.
எவ்வளோ ஒரு 12னா கொடுத்துருவீங்களா?
13 ரூபா.
13 ரூபானா கொடுத்துருவீங்கண்ணா. சரி சரி. சேர்த்து 5500 ரூபா.
ஆமாம்.
அதை பிடிச்சாச்சு. எத்தனை மாதம் குட்டி?
இது 4-5 மாதம் ஆயிட்டு. 5 மாதம் தான்.
பெட்டையா கிடாவா?
ரெண்டும் பொம்மரி.
ரெண்டு பெண்முறி தானே. 5500 ரூபா. 5 ரூபானா கொடுத்துருவீங்க. 5 ரூபானா கொடுக்கலாம். நல்ல கிடா, சூப்பர் கிடா. இது எவ்வளோ அண்ணாச்சி ரேட்டு?
இது ரேட்டு 15,000
15,000. வாங்கியிருக்கீங்களா கொடுக்குறீக்கா?
வாங்கிருக்கோம்.
15,000 வாங்கியிருக்காங்க. நல்ல கிடா, நாட்டு கிடா. இது வயசு எவ்வளோ இருக்கும் அண்ணாச்சி? 3 வருஷம் முடிஞ்சிருக்குண்ணே. சரி சரி. இது கறிக்குன்னா எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி? 20 கிலோ தாண்டி விழுமா? 20 கிலோ கறி விழுவாண்ணே.
வியாபாரத்துக்கு கொண்டு போறாங்க. ஒரு குட்டி 3000 ரூபாய். அண்ணாச்சி எந்த ஊருக்கு அண்ணாச்சி?
ஏர்வாடிக்கு
ஏர்வாடி கடைக்கு. நல்ல குட்டிகள் சூப்பரா இருக்கு.
ரூபா பிறகு சொல்லிருங்க.
வியாபாரத்துக்கு கறி கடைக்கு போகுது.
ரூபா பிறகு தரேன்னு சொல்லிருங்க.
ஒரு குட்டி 3000 பிடிச்சு கொண்டு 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 போறாங்க. நல்ல இளங்குட்டி சூப்பரா இருக்கும், டேஸ்டா இருக்கும். நல்ல செங்குட்டி வேற.
முன்னாடி 2 வாரத்துக்கு முன்னாடி இருந்ததுக்கு இப்போ விலை பரவாயில்ல.
இப்ப எப்படி இருக்கு அண்ணாச்சி சந்தைக்கு?
2 வாரத்துக்கு முன்னாடி இருந்ததுக்கு இப்போ பரவாயில்ல, குறைஞ்சிருக்கு.
நல்ல விலை குறைஞ்சிருக்கு. வேணும்னா வந்து வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
சரி, வாங்க முடியும் வந்து வாங்கிடலாம். உங்க பேர் என்னாச்சு?
என் பேர் துரை, கறிக்கடை,
கறிக்கடை தோற ஏர்வாடி.
ஏர்வாடி.
ஆடு 2 குட்டி எவ்வளோ ரேட் என்னாச்சு? 10,000 ரூபான்னு வாங்கியிருக்காங்க. ஆமா, நல்ல குட்டி, அழகான குட்டி, வேலியாடு கிராஸ் சூப்பர். இது பல்லு எத்தனை பல்லு அண்ணாச்சி? பல்லு எத்தனை பல்லு போட்டிருக்கு? 2 பல்லுண்ணா. 2 பல்லு ஆடு. குட்டிலாம் ஒரு மாச குட்டி. குட்டி என்ன குட்டி அண்ணாச்சி? கிடாவா பெட்டை? ஒரு பெட்டை ஒரு கிடா. இது எந்த ஊர் கொண்டு போறீங்க அண்ணாச்சி? ஊரு வடுவச்சி மதிலுக்கு போகுது. என்ன வடுவச்சி மதில். அண்ணாச்சி எந்த ஊர்ல இருந்து வரீங்க அண்ணாச்சி?
மிட்டார்குளம். மிட்டார்குளம்.
நீங்க வியாபாரிங்களா இல்லை விவசாயிங்களா?
இப்போ புது வியாபாரி, விவசாயி தான் வியாபாரத்துக்கு.
வியாபாரி. ரெண்டு உண்டு.
ஆ
இந்த ஆடுலாம் எப்படி அண்ணாச்சி ரேட்டு? இந்த கருத்து கிடா
இல்லை, கிலோ 800 ரூபா மதிப்பு. 800 ரூபா.
ஒரு கிலோ 800 ரூபா மதிப்புல குடிப்பீங்கண்ணா. இது இப்போ விலை எவ்வளவு? இதோட விலை
இதோட விலையா? இதோட விலை 12 ரூபா சொல்லு.
12,000. கிடா மூணுமே கிடா தானோ?
3 கிடா
மூணு கருத்த கிடாண்ணா. இது 12,000. இந்த ஆடு
எல்லாம் ஒரே ரேட்டு தான்.
எல்லாம் 12 ரூபா தான்.
பிடிச்சிருக்க ரேட்டு சொல்கிறேன், விற்கிற ரேட்டு சொல்லலை.
சரி சரி,
விற்கிற ரேட்டு கூட சொன்னால் தான் கேட்பாங்க.
அப்படியா?
அப்போ 12 ரூபா சொன்னால் 10 ரூபாய்க்கு 9 ரூபாய்க்கு கேட்பாங்க.
ஓ சரி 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 சரி.
பிடிச்சிருக்க ரேட்டு உங்கள்கிட்ட சொல்கிறேன் தெரியணுங்கிறக்காக.
இது
இது எங்கே உள்ள தெரியுமா?
அது ஒன்றும் இல்லை.
பிடிச்சது ராமநாட்டில் பிடிச்சது.
பிடிச்சி எந்த ஊரில் பிடிச்சிங்க?
ராமநாடு
ராமநாட்டில் பிடிச்சிங்கண்ணா. பிடிச்சி இங்கே கொண்டு வியாபாரம்ண்ணா. 12,000 ரூபாய் வாங்கியிருக்கேன். ஒரு 1000 ரூபா எக்ஸ்ட்ரா வச்சு தான் விற்கணும்.
வச்சு வச்சு தான் விற்கணும், வச்சு தான் வாங்க முடியும்.
13 ரூபாய்க்கு தான் விற்க முடியும். ஏன்னா போக்குவரத்து செலவு இருக்குது, சாப்பாடு செலவு எல்லாம் இருக்குல்லண்ணா. எல்லா வாரமே நீங்கள் ராமநாடு போவீங்களோ? அங்கெல்லாம் எப்படி இருக்கு வியாபாரம்லாம்?
இதே ஒரு நிலவரம் தான்.
இதே நிலவரம் தானே.
எல்லா இடமும் இதே நிலவரம் தான். பணத்தை வச்சு தான் வாங்கணும். இதோட விலை கூடாங்க.
ஒரு கிலோ கறி 1000 ரூபாட்ட வந்துட்டேனே.
இங்கே எல்லா இடமும் வந்துடுது, அங்கே எல்லா இடமும் வந்துடுது. இந்த கறி வாங்கினா அங்கே 1000 ரூபா வருது.
ஒரு கிலோ கறி அங்கெல்லாம் 1000 ரூபாய் ஆயிட்டேனே. எல்லாம் 3 மாச குட்டி 4000 ரூபா சொல்றாங்க ஒரு குட்டியும்.
இதெல்லாம் செங்குட்டி, 3 மாத குட்டி, 4000 ரூபாய் சொல்கிறாங்க. 3500னா கொடுப்பாங்க. இது எவ்வளோ என்னாச்சு ரேட்டு?
இதாங்க சொல்லுவாங்களா 10 ரூபா.
ரெண்டு சேர்த்து 10,000 ரூபாண்ணா. இது சேர்த்து 10,000. வயசு எவ்வளோ இருக்குது?
வயசு ஒரு வயசு இருக்கும்.
ஒரு வயசுண்ணா. ஒரு வயசு ஆடு 10,000 ரூபா சொல்றாங்க. இந்த ஊர்ல இருந்து வரீங்க அண்ணாச்சி?
பணகுடி. பணகுடி விவசாயி.
பணகுடினா. நீங்க விவசாயிங்களா?
விவசாயி
விவசாயி தான். சொந்த ஆடு தானே? சொந்த ஆடு. இந்த ரெண்டு ஆடு 10,000 ரூபா சொல்றாங்க. 10,000 ரூபான்னா விலை சௌரியம் தான் இப்போ உள்ளதுக்கு. ஒரு தாயாடு ரெண்டு குட்டி. எவ்வளோ அண்ணாச்சி ரேட்டு?
16.
16 ரூபாண்ணா. குட்டி என்ன குட்டி அண்ணாச்சி? பெட்டையா கிடாவா?
அது இன்னும் பார்த்தே இல்லைப்பா.
பெட்டையா கிடாவான்னு பாருங்க. என்ன தெரியாம கொண்டு போறீங்களா? ரெண்டுமே ரெண்டு பெண்முறிண்ணா. 16 ரூபாண்ணா. எந்த ஊருக்கு கொண்டு போறீங்க அண்ணாச்சி?
இளங்குளம்.
இளவங்குளம். சரி, நீங்க விவசாயிங்களா இல்லைன்னா வியாபாரி?
ம், விவசாயி தான்.
விவசாயி தான். வீட்டில் எதுவும் குட்டி வளர்க்கீங்களா?
ஆ, வணக்கம்.
அப்படியா? சரி அண்ணாச்சி, உங்களுக்கு
நமக்கு பாப்பாங்குளம்.
பாப்பாங்களா அண்ணா? சரி சரி. தாத்தாக்கு?
எவ்வளோ கேளுங்க?
சரி சரி. நீங்க வியாபாரியா?
இல்லை இல்லை.
நீங்களும் விவசாயி. எவ்வளோ வாங்குறீங்க அண்ணாச்சி ரேட்டு? இந்த ஆடு பெரிய ஆடு 15,500? 15,500. இந்த கிடா 900. இது என்ன பர்பஸ்க்கு போகுது அண்ணாச்சி? ஃபங்க்ஷனுக்கு. சரி, நல்ல கிடா. இந்த ஜோடி ரெண்டும் 3500. இந்த குட்டியெல்லாம் விலை முடிஞ்சிட்டு. ஒரு குட்டியோட விலை சின்ன குட்டியெல்லாம் 4500. எவ்வளோ அண்ணாச்சி? 4500 தானே? ஒரு குட்டி 4500ன்னு முடிச்சிருக்கான். அந்த பெரிய கிடா 12,000ன்னு முடிச்சிருக்கு. நல்லா இருக்கு. குட்டியெல்லாம் வெள்ளை கலர்ல இருக்கு. இதெல்லாம் அண்ணாச்சி கிடாவா பெட்டையா?
கிடக்கு.
எல்லாம் கிடா தானே? எல்லாமே கிடா குட்டி தான்.
இல்லைண்ணா உங்களுக்கு இந்த ஆடா?
இந்த குட்டி எவ்வளோ வருது ரேட்டு? ஆ, அந்த ஆடு ஆடு ஆ, அந்த ஒரு ஆடு எவ்வளோ வருது?
ஆடு மட்டும் வேணுமோ? எத்தனை ஆடு கேட்கியா? இல்லை அப்படியே கேட்கல. இந்த ஒத்தாட்டுக்கு இந்த மறி கிடக்கு.
இல்லை இல்லை, அந்த ஒரு ஆடு மறி கிடக்கா?
ஆமாம் ஆமாம், இந்த மாதிரி அது சேர்ந்து கேளுங்க.
இந்த மாதிரிண்ணா? அது சேர்த்து எவ்வளோ வருது? ம், எவ்வளோ அண்ணாச்சி?
5 ரூபா சொன்னாங்க.
15 ரூபா சொன்னாங்களா?
ஆமாம், போயிட்டா போடுமா மாதிரி.
ஒரு ஆடும் ஒரு மாதிரியும்.
ஆமாம்
அண்ணாச்சி நீங்கள் வியாபாரிங்களா?
ஆமாம், நாங்கள் வியாபாரி தானாச்சி.
எந்த ஊர் அண்ணாச்சி?
பருத்திப்பாடு பக்கம் ரங்கசமுத்திரம்.
எத்தனை வருஷமா வியாபாரம் பார்க்கீங்க?
இது இப்போ 7 வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
எப்படி இருக்கு இப்போ வியாபாரம்லாம்?
வியாபாரம் சுமாராக ஓடிக்கிட்டு இருக்கேனாச்சி.
சரி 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 சரி.
ஆ இந்த விளையாடு கூட நான் கொண்டு வந்த விளையாடு தான்.
அப்படியா? இதெல்லாம் உங்கள் ஆடு தானா?
எங்கள் ஆடு தான் இது.
ஆ சொல்லுங்க அண்ணே.
கேளுங்கண்ணாச்சி.
ஆ
விளையாடு இந்த விளையாடு 13 ரூபா சொல்கிறோம். ஒரு விளையாடு கிரையான்
ஒரு ஆடோட விலை 13 ரூபான்னு.
13 ரூபா சொல்கிறோம்.
ஆ இல்லை வயசு எவ்வளோ இருக்கும்?
கேளுங்க. வயசு என்ன? இது என்ன 3000 குறால் தான் போகிறோம்.
மூணித்து குறால் தானே?
ஆமாம், 3 தான் குறால் தான்.
சரி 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 சரி.
ஆமாம்,
எல்லாம் என்ன ஜாதி ஆடு அண்ணாச்சி?
பூரா வேலையாடு என்னாச்சு?
வேலி.
புதியமுத்தூரில் வேணா விளையாடு வேலையாடு.
எங்கே வாங்குனீங்க?
புதியமுத்தூர் சந்தையில் வேணா விளையாடு பூரா.
அப்படியே அங்கே சுத்தமான வேலையாடுலாம் கிடைக்குமாங்க நல்லா?
அங்கே சுத்தமான வேலையாடு தான் பூரா. நிறைவட்ட பாருங்க, உள்ள இறங்கி பத்தி பாருங்க விளையாட்ட, அப்புறம் தெரியும் உங்களுக்கு கண் மாதிரி. பூரா பிள்ளை பரு பிள்ளை பரு விளையாட தான் இருக்கு பாருங்க.
அப்படியா? ஒரு ஆடு எவ்வளோ ரேட் வருது?
பூரா இளங்கச்சி விளையாடு.
ரேட் எப்படி வருது?
13,000 ரூபாய்க்கு விற்கணும் ஒரு ஆடு.
ம் ம். இந்த குட்டியெல்லாம் எப்படி வருது அண்ணாச்சி ரேட்டு?
இந்த குட்டி 5 ரூபாய்க்கு விற்கணும் கிரையா.
ஆ
4 ரூபாய்க்கு போச்சு அடங்கி விற்கும் குட்டி.
ஓ 4 ரூபா தாண்டி குட்டி விற்கணும்னா
ஆமாம், விற்கணும். ஆமாம்,
சுத்தமான வேலியாடுகள்.
ஆ வேலையாடு பூரா வேலையாடு தான்.
ம்.
பத்தி விட்டு தான் பாருங்க, ஓத்தி விட்டு தான் பாருங்க குட்டி.
அண்ணா இந்த ஆடு எவ்வளோ வருது அண்ணாச்சி ரேட்டு? இன்னும் இந்த ஆடு ஆ 8000 ரூபா வருதுண்ணா. எல்லாம் பெட்டை ஆடு தானே? வயசு எவ்வளோ இருக்கும்? இதில் வயசு 3 வருஷம் ஆச்சுன்னா 3 வருஷம் முடிஞ்சிருக்கு. 8000 ரூபாய் சொல்றாங்க. 7 ரூபானா முடிஞ்சிரும். நல்ல செம்மறி குட்டிகள், 2 மாச குட்டி 3 மாச குட்டி இருக்குது. ஒரு குட்டியோட விலை 3000 ரூபாய் சொல்றாங்க. இது என்னது கிடா குட்டி என்ன குட்டி என்னது? எல்லாம் பெட்டை, எல்லாம் பெட்டை குட்டிகள் தான். 3000 ரூபா, 3000 ரூபாய் குறைக்க மாட்டாங்க. 3000 ரூபானா வாங்கிடலாம்.
காலையில் 9 மணி 10 மணி.
நல்ல வேலியாடு சூப்பரா இருக்கு.
காலைல 10 மணி வரை வியாபாரம்.
22,000 சொல்றாங்க.
4 மணி 5 மணி வந்தா போதுமா? 4 மணி 5 மணி வந்தா போதுமாங்க?
வேலியாடு, நல்ல அழகான வேலியாடு.
முடிஞ்ச அப்புறம் தான் வியாபாரம் பிடிக்கும்.
எட்டயபுரத்துல இருந்து இங்க வந்திருக்கு, கொண்டு வந்திருக்காங்க வியாபாரிகள்.
நைட்டு வியாபாரம் ஆச்சா போச்சா வியாபாரம்.
22,000 சொல்லுதாங்க.
ஒன்று நம்மளை தான் கொல்லும், வியாபாரி தான் கொல்லும்.
அண்ணா கறிக்கு எத்தனை கிலோ கறி வாய்ப்பு இருக்கு அண்ணாச்சி?
25 கிலோ வரும்.
25 கிலோ தாண்டி உள்ளுன்னு சொல்றாங்க.
நாளை காலை 9 மணிக்கு நம்ம Tamil Vivasayi சேனலில் எட்டயபுரம் ஆட்டுச்சந்தை நிலவரத்தை காணலாம். அதுவரை அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம்.